பே சிவம், நான் உங்கள் மெய்யரி sukumar. தலைமுடி அடர்த்தியாக வளர என்ன செய்ய வேண்டும்? இன்றைக்கி நிறைய பேர்த்துக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்க. சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படிம்பீங்க. உண்மையில் என்னன்னு கேட்டிங்கன்னா, தலைமுடி அடர்த்தியாக வருவதற்கு அதுக்குள்ள கொஞ்சமாவது எண்ணெய் பசை அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்கணும் இல்லைங்களா? தலை வந்து நிறைய பேர்த்துக்கு காஞ்சி அப்படியே என்ன சொல்கிறது, வைக்கப்பில் போர் மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு எண்ணெய் பசையை சிறிதும் இல்லாத ஒரு தலையாகவே நிறைய பேர் இருக்கிறாங்க. எண்ணெய் பசை இல்லைன்னா, இந்த ஸ்கால்பில் வேர் பகுதியில் எண்ணெய் பசை இல்லைன்னா, வறட்சி ஆயிடுச்சு அப்படின்னா, அங்கே சத்துமானம் இல்லைன்னா கண்டிப்பாக தலை முடி அடர்த்தி ஆகாது. பாருங்கள், அதில் நிறைய இடைவெளி விழுக ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஒன்றா ஒன்றா உதிருது இல்லையா, இலை உதிர் காலம் மாதிரி முடி உதிர் காலமாகி எல்லா முடிகளும் கொட்ட ஆரம்பிச்சிடும். அப்போ தலைமுடியை வந்து அடர்த்தி ஆக்கலாம். அதுக்கு முன்னாடி என்னென்னு கேட்டிங்கன்னா, எண்ணெய் பசை என்பது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கு தான் வாரம் ஒருக்கா வந்து எண்ணெய் குளியல் எடுத்துக்கோங்க, நல்லெண்ணெய் குளியலெல்லாம் எடுத்துக்கோன்னு சொல்லி சொல்லுவோம். ரைட், போகட்டும். இந்த இதில் தலைமுடியை இயற்கையாக அடர்த்தியாக்குவதற்கு வழிமுறைகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாங்க. எக்கச்சக்கமான வழிமுறைகள் வச்சுருக்கலாங்க, இருக்குது. உண்மையிலேயே இயற்கை மருத்துவம் அவ்வளோ வழிமுறைகளை கொண்டிருக்கிறது. அதிலிருந்து இரண்டே இரண்டு எளிய வழிமுறைகளை நம்ம இந்த பதிவுகளை நம்ம பார்த்துடலாம். என்ன செய்யலாம்னு கேட்டிங்கன்னா, இந்த மருதாணி இலை பொடி அண்டு நீலி அவரி இலை பொடி. பாருங்கள், மருதாணி நிறைய பேர் வந்து வீட்டிலேயே செடியாக கூட வச்சுருப்பீங்கன்னா நீங்கள் அதை எடுத்து அரைச்சிக்குங்க, அரைச்சி பயன்படுத்திக்கலாம் நாம் சொல்லக்கூடிய வழிமுறைக்கு. நீலி அவரி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடியது, சரிங்களா? நீலி அவரி பொடியாக வாங்கிக்கோங்க. மருதாணி அந்த செடியை எதுவும் இல்லாதவர்களாக இருந்தால் நீங்களும் பொடியாகவே வாங்கிக்கோங்க. இதில் என்ன ஒரு அளவீடுன்னு கேட்டிங்கன்னா, மருதாணி இலையை வந்து கால் பங்கு, நீலி அவரி பொடி வந்து முக்கால் பங்குமாக சேர்க்க வேண்டும். இது ரெண்டுமே ஒரு இதில் வந்து ஒரு பாத்திரத்தில் ஒரு சின்ன பவுலில் வந்து எடுத்துகிட்டு தண்ணீர் விட்டு கலந்து வச்சுக்கோங்க. ஒரு பேஸ்ட் மாதிரி ஒரு கலவையை தயார் செய்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுடைய முடியில் வேர்க்கால்கள் எல்லாம் படுற மாதிரி தலை முழுவதுமாக நிதானமாக பாருங்கள், ஒரு மென்மையான அழுத்தம் கொடுத்து மசாஜ் மாதிரி பண்ணணும். எல்லா பக்கம் இடைவெளி இல்லாமல் எல்லா பக்கம். ஏங்க, எங்கே முடி கடத்தி கம்மியாக இருக்குது அங்கே மட்டும் போட்டால் போதாதா? நிச்சயமாக போதாது. எல்லா முடியுமே வந்து அடர்த்தி ஆகும். இன்னொன்று பாரபட்சம் இல்லாமல் எல்லா பக்கமுமே நீங்கள் அதை ஏகமாக கலந்து அப்ளை பண்ணுங்கள். மெதுவாக நிதானமாக எல்லா வேர்க்கால்களுக்கும் உங்களுடைய கை விரல்களால் அழுத்தம் படுற மாதிரி நீங்கள் அழுத்தம் கொடுத்து இதைய பண்ணிட்டீங்கன்னா, தடவி வச்சிட்டிங்கன்னா, தலை முழுவதும் தடவி வச்சுருங்க. இது ஒரு அரை மணி நேரமாவது உங்கள் தலையில் அப்படியே இருக்கணும்.
உடனே குளிச்சிடக்கூடாதுங்க. இந்த ஷாம்பு போட்டுக்கிற மாதிரி சோப்பு போட்டுக்கிற மாதிரிலாம் உடனே போட்டு தலையை வந்து அலசிட்டீங்க அப்படின்னா இந்த தலைமுடி அடர்த்திக்கான இந்த நடைமுறை நடக்காது. இதனால் பலன் என்பது கிடைக்காது. என்ன செய்யணும்? குறைஞ்சபட்சம் அரை மணி நேரமாவது ஒதுக்கி இந்த கலவையை நீங்கள் உங்கள் தலை முழுவதும் போட்டு வச்சிட்டிங்கன்னா அதற்கப்புறமா வேறு எதுவும் தலைக்கு போடக்கூடாது. இதையே வந்து ஸ்க்ரப்பு மாதிரி இதுவே வந்து நீங்கள் நல்லா தேய்ச்சி குளிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், தலைமுடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா என்ன சொல்கிறது, ஊட்டம் பெற்று இருக்கிறது அப்படிங்கிறது தலைமுடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடிமனாகிறத உணர்வீங்க. இந்த நீலி அவரி பொடிக்கும் மருதாணிக்கும் அந்த பண்பு இருக்குது. சாதாரணமாக இப்போ ஒரு தடிமன் இருக்கா உங்கள் தலைமுடிக்கு அப்படின்னு ஒரு தடிமன் இருக்கும் இல்லையா? இந்த கலவையை பயன்படுத்தி நீங்கள் போட்டு குளித்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குளித்து முடித்ததுக்கப்புறமே உணர்வீங்க தலைமுடி அப்படி கொஞ்சம் சற்று கொஞ்சம் புஷ்டியான மாதிரி, கொஞ்சம் உப்புன்னு மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அதோடைய தன்மை உணர முடியுங்க. இது ரொம்ப எளிமையான வழிமுறை பாருங்கள். மருதாணி பொடி கால் பங்கும் நீலி அவரி பொடி முக்கால் பங்குமாக கலந்து தண்ணீர் விட்டு ஒரு கலவையை தயார் செய்து நீங்கள் தலையில் போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து அதையே தேய்த்து குளித்து விடுவது என்பது ஒரு முதல் வழி. சரிங்களா? ரைட். இன்னொரு வழிமுறை என்னன்னு கேட்டிங்கன்னா, வெந்தயம் இருக்குது இல்லைங்களா? வெந்தயத்தை நம்ம சமையலுக்கு எல்லாம் பயன்படுத்துகிறோம். இட்லி தோசை மாவு கூட பயன்படுத்தக்கூடிய வெந்தயம், சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய வெந்தயம். இதை பொடியாக அரைத்து கொள்ளுங்கள். சரிங்களா? இது கூட அரப்பு என்பது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். முதல்ல அரப்பு எல்லாம் தேய்த்து தலைக்கு அரப்பு தாங்க. இப்போ தான் எல்லாம் சீயக்காய் ஷாம்புன்னு மாறிட்டோம். முதல்ல பயன்படுத்திட்டு இருந்தோம் இல்லையா, அந்த அரப்பு மரத்திலிருந்து பறித்த இலைகளை கொண்டு அரைத்தது அரப்பு. அந்த அரப்பும் இந்த வெந்தய பொடியையும் சேர்த்து நீங்கள் முன் சொன்ன கலவை இருக்கு இல்லையா, தண்ணீர் விட்டு கலந்து அதே மாதிரி ஒரு கலவை தயார் பண்ணி வச்சுக்கோங்க. இதுவும் அதே போல தான் எல்லா இடங்களுக்கும் படுற மாதிரி விரல்களால் லேசாக அழுத்தம் கொடுத்து, ஒரு மிதமான அழுத்தம் கொடுத்து போட்டு அப்படியே போட்டு வச்சுக்கோங்க. ஏங்க அரைப்பை போட்டுட்டு அரை மணி நேரம் விட்டு அப்படியே பிசுக்கு மாதிரி பிடிச்சிக்காதா? ஒன்றும் பிடிக்காதுங்க. பாருங்கள், வெந்தயம் அதுக்கான இலகுதன்மை கொடுக்கும். நீங்கள் ரெண்டும் சேர்த்து இது பண்ணும்போது ஒரு மெல்லிய ஒரு நுரை மாதிரி வரும். நுரைத்த தன்மையாக இருக்குது இல்லையா, இதை போட்டு அப்படியே விட்டுருங்க. உண்மையிலேயே நீங்கள் அலசுவதற்கு ரொம்ப சுலபமாக தான் இருக்கும். நீங்கள் கஷ்டப்பட மாட்டீங்க. செய்து பாருங்கள். இதுவுமே அரை மணி நேரத்துக்கு அப்புறம் குளிச்சுட்டு பாருங்கள். ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுடைய தலைகள் உணர்வீங்க. இது தொடர்ந்து தினம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா முடி அடர்த்தி இருக்குது பாருங்கள், நல்லா நான் என்ன சொல்ல, முடி காடு மாதிரி வருதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி நல்லா அடர்த்தியாக வருவதை நீங்கள் பார்க்க முடியும், கண்கூடாக பார்ப்பீர்கள். சரிங்களா? மாதிரி சொன்ன வழிமுறைகளை பயன்படுத்துங்கள், முடி அடர்த்தி பெறுங்கள். நன்றி, வணக்கம்.